தித்திக்கும் தேன் தமிழ் திக்கெட்டும் பரவட்டும் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கங்கள். என் மரியாதைக்குரிய ஆசிரியர்களே, மதிப்பிற்குரிய நடுவர்களே, என் அன்பிற்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் என் வணக்கங்கள். எதிர்காலத்தில் நான் என்னும் தலைப்பில் பேச வாய்ப்பு கிடைத்ததற்கு மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போது என் கனவுகளையும் இலக்குகளையும் கூறுவதில் பெருமை கொள்கிறேன். எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கும் போது பல கேள்விகள் மனதில் எழுகிறது. நான் என்னவாக இருப்பேன்? எந்த துறையில் நான் சிறந்து விளங்குவேன்? என்னுடைய பாதையை உருவாக்குவது என்ன? இதற்கு பதில் கூறுவதில் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக உள்ளது. என்னை அன்பும் அறமும் நிறைந்த நபராக மாற்ற வேண்டும் என்பதே என் குறிக்கோள். அப்துல் கலாம் அவர்களின் வார்த்தைகளை நினைவுபடுத்திக் கொள்கிறேன். நாம் நினைக்கும் கருத்துக்கள் நம் எதிர்காலத்தை அமைக்கின்றன. எனவே சிறந்த எண்ணங்களை கொள்வோம், நம் கனவுகளை துரத்துவோம். எனது எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க நமது கனவுகளும் முயற்சிகளும் மிக முக்கியம் என்பதை கேள்வி கேட்காமல் நம்புகிறேன். எதிர்காலத்தில் நான் என்ன செய்வேன் என்பதை மட்டும் நினைக்காமல் நான் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் நன்றாக அறிவேன். நல்ல மனிதராக பிறருக்கு உதவி செய்வதற்கும் சமூகத்திற்கு பயன் அளிக்கும் நபராக இருக்க விரும்புகிறேன். என்னிடம் இருக்கும் அறிவையும் திறமைகளையும் மக்களுக்கு பயன்படும்படி பயன்படுத்தி வளர்ச்சி அடைய வேண்டும். எதிர்காலத்தில் நான் எனது கல்வியையும் திறமைகளையும் சேர்த்து எனது குடும்பத்திற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்கும் விதமாக முன்னேற வேண்டும் என்கிற ஆசை உண்டு. விஞ்ஞானம், தொழில்நுட்பம் மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளை என்கிற துறைகளில் ஆர்வம் கொண்ட நான் நம் நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் புதிய கண்டுபிடிப்புகளில் ஒருவராக இருக்க விரும்புகிறேன். அப்துல் கலாம் அவர்கள் சொன்னது போல், கனவு காணுங்கள், அதை கொண்டே திட்டமிடுங்கள், அதற்கு உழைத்தால் சாதனை உங்களை தானே தேடி வரும் என்பதற்காக நான் முயற்சி செய்வேன். மேலும் சமூகத்தில் அனைவரும் சமமாக வளர ஒரு அன்பான நபராகவும் இருக்க ஆசைப்படுகிறேன். எனது தொழில்முறையில் உயர்ந்த செல்வத்தோடு எனது சக மனிதர்களுக்கு உதவியாக இருப்பேன். ஏனெனில் உண்மையான மகிழ்ச்சி பிறரின் நலனில் உள்ளது. எனவே எதிர்காலத்தில் நான் எனது இலக்குகளை அடைந்து சமுதாயத்தில் சிறந்த இடத்தை பெறுவதற்காக உழைத்து விடாமுயற்சியுடன் பயணம் செய்வேன். என் வாழ்க்கை நான் அறியாமலே மற்றவர்களுக்கு உதவியான ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம். நான் என்னுடைய பயணத்தை இன்று தொடங்குகிறேன். நன்றி, வணக்கம்.